மீனராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியாக இவங்களுக்கு என்னப்பா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க நல்லது கிட்டத முழுசாக தெரிஞ்சவங்க குரு ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் பேசக்கூடியவங்க உண்மைக்கு மட்டும்தான் என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்கவுங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க வரக்கூடிய இருந்து மீனராசிக்காரனுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலைய நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது அதாவது மீன ராசி உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே ஜோதிடத்தில் பார்க்கப்படுது உங்களுடைய மீனராசிக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சிருச்சு ஐயோ சனி பெயர்ச்சா இருந்து சனி பகவான் வந்து மீனராசிக்கு வந்துட்டார் இருக்கார் மீனராசிக்காரங்க அவ்வளோதான் படாத பாடு பட போகிறாங்க அவங்க வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படி இப்படி நிறைய பேர் கதை கட்டி விடுவாங்க அந்த மாதிரி எந்த ஒரு கெட்டதுமே வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்கு நடக்காது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக மே பதினான்காம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது ஏன்னா இதுக்கு முன்னாடி கடந்த ரெண்டரை வருடமாக பார்த்திங்கன்னா மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் எடுத்து பார்க்கும்போது நல்ல ஒரு சரியாக ஒரு வேலை கிடச்சிருக்காது குடும்பத்தில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய கஷ்ட துன்பங்கள் எல்லாமே படிப்படியாக அனுபவிச்சுட்டு வந்தாங்க தான் மீனராசிக்காரங்க நம்ம வாழ்க்கை மாறாத வருதா அப்படின்னு தினம் தினம் அதற்காக கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டிருக்கிறவங்க தான் மீன ராசிக்காரங்க அதாவது மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது படிப்படியாகவே போகுது ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு வேலை கிடச்சிருக்காது நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும் உங்களுக்கு ஒரு பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க என்னடா இந்த வேலையை நம்ம ஏன் செய்கிறோம் நம்ம குடும்ப கஷ்டத்துக்காக தானே வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை நம்ம தள்ளப்பட்டுமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப்போ இல்லை ஒரு ஐடி ஜாப்போ இல்லை பேங்க் சேர்வு எங்கள் வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தானாகவே தேடி வந்திருக்கும் மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு கேட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடியே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழ்னுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மீன ராசிக்காரங்க நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்ப மாட்டாங்க நம்மனால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கதான் நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்க கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ரசிக்காரங்கள் மாதிரி உதவி பண்ணிட்டு சொல்லி காட்டுற பழக்கம் அப்படிங்கிறது என்றைக்குமே மீன் ராசி கிடையாது சனி பகவானினுடைய பார்வையை நேரடியாக உங்கள் மீது இருக்கிறதுனால இதன் மூலமாக வரக்கூடிய நாட்கள் ஒரு ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பல வழியில் வரப்போகுது தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சிருப்பீங்க ஆனால் வந்து சரியான ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ எதுவுமே உங்களுக்கு கிடைச்சிருக்காது இதை நினச்சி தனியாக இருக்கும்போது ரொம்பவே வேதனைப்பட்டிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வு சம்பள உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகவே இருக்கும் ஏன்னா வந்து இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது பண்ணிடுறாங்க ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வந்து வயது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் பாக்கியம் இல்லாமல் நிறைய ஆண்கள் கஷ்டப்படுறீங்க என்னடா அது நம்ம நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க திடீர்னு யாராவது சொல்லி எடுத்து விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே சந்திச்சுட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தையை பார்க்கத்தாக எங்கேயோ மீன ரசிக்காரங்க நான் எங்களுக்கும் மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது சாமி நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்டில் வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்ருக்கோம் ஆனால் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கையுமே கிடைக்க மாட்டேங்குது சாமி அப்படின்னு நிறைய கணவன் மனைவி எல்லாமே சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குருப்பெயர்ச்சி மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதும் நிவர்த்தியாகி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே விரைவில் பிள்ளை பெருப்பாக்கையும் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அனைவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க காதலில் சற்று அதிகமாக தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் அது மீனராசி மட்டும் தான் ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க திடீர்னு பிரேக்கப் ஆயிரும் இல்லை அதை தாண்டி வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க இதனால நிறைய சிக்கல் எல்லாமே மீனராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சிருக்கிறீங்க இனி வரக்கூடிய நாட்களில் குரு பயிற்சி மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுனால வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கிட்டு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்க உருவாக்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரர்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்தக்கூடிய நபர்கள் வந்து விரைவில் உங்கள் மீது உங்கள் நண்பர்களே அதிகமாக இருக்க போகிறாங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து இவர்களிடமிருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது கடந்த ரெண்டரை வருடமாக வந்து பெரிதாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையாத ராசி அப்படின்னா அது வந்து மீன ராசிக்காரங்க கண்டிப்பாக நீ வரக்கூடிய நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க கிடையாத அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகுது அது மட்டும் இல்லாமல் இந்த வரக்கூடிய ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது நான் நல்லாவே அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு நிவர்த்தியாக போகுது ஒரு பத்து ரூபா கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஒரு நூறுபா அப்படிங்கிறது கிடைக்க போகுது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் நல்ல ஒரு குடும்ப குட்டிகளோட நல்லா வாழப் போறீங்க எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற அந்த காலத்தில் மீனராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது இப்போ கூட்டம் நூறுவா இருக்குது அப்படின்னா அதை எடுத்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவீங்க மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்குங்கிறதே வரும் அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வந்து இரக்குணம் படைத்தவங்க தான் மீனராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பலவங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே ஒரு மூன்றாவது நபர் தான் அந்த மூன்றாவது நபர் உங்கள் வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் தலையிடாமல் பார்த்துக்குங்க ஏன்னா அவர்கள் மூலமாக நிறைய பிரச்சனை சண்டை சனச்சரவை எல்லாமே கொண்டு வந்து விட்டுறாங்க அந்த மூன்றாவது நம்பர் அப்படிங்கிறது யாராக வேறு இருக்கலாம் ஏன்னா உங்களுடைய கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த மனைவி சார்ந்த சொந்தக்காரலாக இருக்கலாம் இல்லை வந்து கணவன் சார்ந்த சொந்தக்காரலாக இருக்கலாம் இவர்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில் அதிகமாகவே மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க இவர்களிடம் இருந்து அவாய்ட் பண்ணி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது புதிதாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நபர் வரப்போகிறார் அவர் உங்களுடைய காதலியாக இருக்கலாம் இல்லை மனைவியாக இருக்கலாம் புதிதாக ஒரு நண்பராக இருக்கலாம் இல்லை குழந்தைகளாக இருக்கலாம் இவர்கள் மூலமாக நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது மீனராசி ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதும் வந்து திருப்பி போடக்கூடிய அளவுக்கு அந்த மூன்றாவது நம்பர் மூலமாக நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் நாள் வரைக்கும் கைக்கு வந்து தங்கியிருக்காது நல்லதுங்கிறது நடந்திருக்காது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் ஆனால் தடைகள் அப்படிங்கிறது சுத்தமாகவே இருக்காது உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் என்ன நோயினே தெரியாது ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாது சாமி அப்படின்னு நிறைய மீனராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகளை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரும் நீங்க இரும்பு அகல் மூலம் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீவிரி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை வளமாக இருக்கும்